ஆறு பேர் கொண்ட குழுவை போட்டிருக்காங்க ஹெச் ராஜா தலைமையில, அவர் தான் ஒருங்கிணைப்பாளர் அதுக்கு அப்படிங்கிற மாதிரி. இது என்ன டெசிஷன்?
இந்த ஆறு பேர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு சில மாவட்டங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் செய்வதற்குத்தான் இந்த குழுவே தவிர கூட்டணி பற்றி அல்ல.
இல்ல, இதுல அண்ணாமலை அவர்களை இப்ப சைலண்ட் ஆயிட்டாரு அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
பதவிக்காலம் முடிந்த நிலையில் புறப்பட்டு சென்றார் என்கிற வரை தகவல் சரி, ஃபேக்சுவல் எரர் எதுவும் இல்லை அல்ல. ஆனால் அடுத்து அவருக்கு பதிலாக ஒருவரை நியமித்து விடுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. அவர் திரும்பி வந்தவுடன் இந்த குழு செயலிழந்துவிடும், புதிய தலைவர் பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்த்தால் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்று நான் அறிகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரை திரு அண்ணாமலை நீடிக்குவதற்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்கின்றன.
ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி கோர் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கும்போது இன்னொரு குழு ஏன்?
அதுபா எனக்கு அது வியப்பைத்தான் அளித்தது.
இந்த டெசிஷனை senior leaders, Tamil Nadu B J P senior leaders எப்படி பாக்குறாங்க? தமிழிசை அவர்களோ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களோ
இல்லை, அவர்களுக்கு வருத்தம் இருக்கலாம், தங்களுக்கு அந்த குழுவில் இடம் கிடைக்காததற்கு வருத்தம் இருக்கலாம்.
கமிட்டியில இடம் கிடைக்காத வருத்தம் வந்திருக்கலாம்னு சொல்றீங்களா? இல்ல வந்து கமிட்டி போட்டதே அவங்களுக்கு வருத்தமா இருந்திருக்கலாம்?
கமிட்டி போட்டதேன்னா அவங்களுக்கு அது மெசேஜ். ராஜா கொஞ்சம் டிசிப்ளின்டு பர்சன் அண்ட் ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன் அண்டு வந்து அண்ணாமலை மாதிரி கிட்டத்தட்ட தேவைப்பட்டால் கொஞ்சம் ஹார்ட் ஹிட்டிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கக்கூடியவர். இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை மென்மையாக கையாளக்கூடாது என்பதும் அவரது நியமனம் உணர்த்துகிறது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய படிப்புக்காக வெளிநாட்டுக்கு சென்றுட்டாரு. இங்க ஏதாவது ஒரு பொறுப்பு தலைவர் இல்ல வேற ஏதாவது சில ஏற்பாடுகள் செய்வாங்க, வேற யாருக்காவது பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்லாம் சிலர் பேசிட்டு இருந்த சூழல்ல ஆறு பேர் கொண்ட குழுவை போட்டிருக்காங்க ஹெச் ராஜா தலைமையில, அவர் தான் ஒருங்கிணைப்பாளர் அதுக்கு அப்படிங்கிற மாதிரி. இது என்ன டெசிஷன்?
ஆறு பேர் கொண்ட குழுவுக்கு திரு எச் ராஜா அவர்களை நியமித்தது ஒரு தகுதியான தேர்வு. இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒரு சீனியர் அவர் திரு இல கணேசன் அவர்கள் மாநில ஆளுநராகிவிட்டார். சங்கத்திலிருந்து இருக்கக்கூடிய நீண்ட நாள் பாரதிய ஜனதா கட்சியில் பல்வேறு நிலைகளில் இருந்து பணியாற்றியவர், தேசிய செயலாளராகலாம் இருந்து பணியாற்றியவர், பல்வேறு பொறுப்புகளுக்கு தகுதியானவர் என்றாலும் கூட ஒரே ஒரு முறை தான் சட்டமன்ற உறுப்பினராகக்கூடிய வாய்ப்பை பெற்றவர். ஒரு நல்ல விவரம் தெரிந்த, ஆழமாக இந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒருவர். ஆகவே அவருடைய நியமனம் என்பது நிச்சயமாக வரவேற்புக்குரியது. இந்த குழு என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய டே டு டே அஃபேர்ஸ், இங்கே பணிகள் தொடர்ந்து தொய்வின்றி நடைபெறுவதற்கும், நான் கூறுவது நன்கு விசாரித்து உள்ளே இருக்கக்கூடிய சிலரோடு உரையாடி நான் தெரிந்து கொண்ட தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த தலைவர் அங்கே இல்லாத நிலையில் பணிகள் எதுவும் நின்றுவிடக்கூடாது. குறிப்பாக இப்போது மெம்பர்ஷிப் டிரைவ் அது மீண்டும் தொடங்கி இருக்கிறது, renewal and new membership. So டெல்லியிலே பாரத பிரதமர் உட்பட எல்லாரும் மெ மெம்பர்ஷிப்பை ரினியூ செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு இங்கே குழு நியமிக்கப்பட்ட பிறகு பத்திரிகையில் வராத செய்தி ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ஆறு பேர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு சில மாவட்டங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பணி அவர்கள் இந்தந்த மாவட்டங்களில் கவனிக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயம். அது தவிர ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம் எமர்ஜ் ஆகுது. என்னிடத்துல சொன்னார்கள், ஒரு கள்ளக்குறிச்சி மாதிரியோ இல்லை வேற ஒரு பெரிய இஷ்யூ ஒரு எமர்ஜ் ஆனால் என்ன நம்முடைய ஸ்டாண்ட் என்ன, இல்லை மாநில அரசு ஒரு முடிவெடுக்கிறது, கொள்கை ரீதியான முடிவெடுக்கிறது,
அப்படின்னு அதுல அதை பத்தின கருத்தை சொல்றது.
ஒரு இடஒதுக்கீடோ இல்லை வேற ஒரு விஷயமோ அதை பற்றிய ஸ்டாண்ட் எடுக்கணும். டக்குன்னு இவங்க கூடி விவாதிக்கலாம், ஃபோன்லேயே கூட பேசலாம், அந்த ஒரு அறிக்கை தயார் பண்ணி இது சர்க்குலேட் பண்ணி உடனே கொடுக்கலாம். இதெல்லாம் செய்வதற்குத்தான் இந்த குழுவே தவிர கூட்டணி பற்றி அல்ல. ஊடக நண்பர்கள் தங்களுடைய
இந்த ஆறு பேருமே வந்து அதிமுகவோட கூட்டணி இருந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க சீனியர்ஸ். அதனால
அப்படி அப்படி பார்த்தால் கூட்டணி இருந்தால் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் பார்த்தா முதல் நேமா வானதி சீனிவாசன் நேம் தான் இருந்திருக்கணும். இந்த குழுவிலேயே சில பேர் அண்ணாமலையினுடைய தேர்வு என்றும் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அண்ணாமலையினுடைய தேர்வு தான் ஒரு இதில் ஆறு பேரில் மூணு பேருன்றாங்க. ஆகவே இது அல்ல பேச்சு. கூட்டணி குறித்து இந்த குழு சிந்திக்காது, அதற்கான சூழல் இல்லை என்று மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் என்னிடத்தில் தெரிவித்தார். ஆகவே நான் இந்த குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளரிடமும் பேசினாலும் இது அவருடைய கருத்தல்ல. நான் குழுவின் ஒருங்கிணைப்பாளரிடமும் பேசினேன். ஒன்று ரெண்டு உறுப்பினர்களும் என்னுடைய நண்பர்கள்தான். பார இந்த குழுவில் இடம்பெறாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் ஓரிருவரோடும் பேசினேன். இந்த குழு அமைக்கப்பட்டது, அதன் பின்னணி இதெல்லாம் குறித்து நான் விசாரித்து அறிந்த தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன். கூட்டணி குறித்த மாற்று சிந்தனை ஏதாவது பாரதிய ஜனதா தரப்புக்கு இருக்குமானால் அது குறித்து மேலிடம் முடிவெடுக்குமே தவிர இந்த குழு அதிலே எந்த ரோலும் கிடையாது.
இல்ல, இதுல அண்ணாமலை அவர்களை இப்ப சைலண்ட் ஆயிட்டாரு அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா? ஏன்னா அவருடைய பதவி காலமும் எனக்கு தெரிஞ்சு மூன்று வருடங்கள்ங்கிறதும் முடிய போகுது. ஜூலை எண்ட்லயே அவர் ஜூலை எண்டு டுவெண்ட்டி ஒன்ல அவர் தலைவரா பொறுப்பேற்றாரு. மூணு வருஷங்கிறது முடிய போகுதுன்னா அப்ப அதுக்கப்புறம் மீண்டும் அவர் தலைவரா தொடருவாரா, இல்ல வந்து இந்த குழு அப்படிங்கிறது?
உன்னை போ உங்களை போன்ற ஒன்று நண்பர்கள் பதவிக்காலம் முடிந்த நிலையில்தான் படிப்புக்காக அவர் லண்டன் புறப்பட்டு சென்றார் என்றும் கூறுகிறார்கள். பதவிக்காலம் முடிந்த நிலையில் புறப்பட்டு சென்றார் என்கிற வரை தகவல் சரி, ஃபேக்சுவல் எரர் எதுவும் இல்லை அல்ல. ஆனால் அடுத்து அவருக்கு பதிலாக ஒருவரை நியமித்து விடுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. அவர் திரும்பி வந்தவுடன் இந்த குழு செயலிழந்துவிடும், புதிய தலைவர் பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்த்தால் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்று நான் அறிகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரை திரு அண்ணாமலை நீடிக்குவதற்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்கின்றன.
பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய இரண்டு பேருடைய பூரணமான அன்பையும் நம்பிக்கையையும் பெற்றவராக அவர் இருக்கிறார் என்பது எனக்கு கிடைக்கிற தகவல். திரு அமித்ஷா அவர்கள், அதே போல பாரத பிரதமர் மோடி அவர்கள், அவர்கள் இரண்டு பேருக்கும் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். கட்சிக்குள் சிலருக்கு விருப்பங்கள் இருக்கலாம், அந்த விருப்பங்களை நான் தவறு என்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் கட்சிக்குள் இருக்கிற சிலரே கூட இவருக்கு பதில் ஒருவரை நியமிப்பதாக இருந்தால் அது இப்போதே நடந்திருக்கும் என்கிறார்கள்.
பல பல சீனியர்ஸ் வந்து டெல்லியில முகாமிட்டு இருந்தாங்க.
இதுவே கூட
அண்ணாமலை அவர்கள் வந்து இப்படி படிக்க போகும்போது தலைவராகிறதுக்கோ இல்ல பொறுப்பு தலைவராகிறதுக்கோ சில நேமே மென்ஷன் பண்ணி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள்லாம் அங்கேயே இருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. தமிழிசை அவர்களுக்கு வந்து இப்போ வேற எதுவும் பொறுப்புகள் இல்லை, ஸோ மேபி அவங்க அடுத்த தலைவராகலாம்னு பல்வேறு யூகங்கள் பேசப்பட்டது.
நிச்சயமாக நீங்கள் கூறியதெல்லாம் கூறிய சம்பவங்கள்லாம் நடந்தன. டெல்லியிலே அன்றைக்கு பலர் முகாமிட்டிருந்தார்கள். கடைசியிலே அவர்கள் திரும்ப வந்து விட்டார்கள். உங்களைப் போலவே ஒரு செய்தியாளராக நானும் விசாரித்த போது அண்ணாமலை அவர்கள் தொடருவார் என்கிற ஒரு முடிவுக்குத்தான் பலரும் வரவேண்டி இருந்தது என்பதுதான் எனக்கு எனக்கு கிடைத்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஆகவே என்னுடைய பார்வையில் he will continue as the state president after returns.
திரும்பி படிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் தலைவரா தொடருவார்.
He will he will continue as president.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை தமிழக பாரதிய ஜனதா அவருடைய தலைமையின் கீழ்தான் எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன.
ஓகே, இப்ப இதற்கு முன்னாடி தமிழ்நாடு வரலாற்றுல இல்ல வேற ஏதாவது மாநிலங்கள்ல இப்படி ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு ஒரு மூணு மாசத்துக்கு கட்சியை பார்த்துக்கும் பாஜகல அப்படிங்கறதெல்லாம் நடந்திருக்கா?
பாரதிய ஜனதா கட்சியில் சில இடங்களில், ஒன்று ரெண்டு இடங்களில் தவிர்க்க முடியாமல் இப்படி நடந்ததாக சொல்லுகிறார்களே தவிர, தமிழகத்திலேயே எடுத்துக்கொண்டால் திரு முருகன் தமிழிசை அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் என்போது ஆறு மாதம் தலைவரே இல்லாமல் இருந்திருக்கிறது.
தலைவர் இல்லாம இருக்கும் ஒரு ஒருங்கிணைப்பு குழு
அதுதான் நான் சொல்றேன், அப்படி இல்லாமல் இருந்திருக்கிறது. இப்போது ஒரு மூணு மாதத்துக்காக இந்த
ஆல்ரெடி மாநில குழுவா சார்? அது என்ன சார் பொறுப்புகள் எடுக்கிறதுக்கு இருப்பாங்களே தலைவர் இல்லாத பட்சத்துல?
இல்லை இல்லை இங்கே இருக்கக்கூடிய கோர் கமிட்டி என்றே இருக்கிறது.
ஆ
கோர் கமிட்டியே போதும். நீங்கள் அந்த இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்க வேண்டியதே இல்லை, கோர் கமிட்டியே பார்த்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று தான் நான் கூறி வந்தேன். நான் ஒன்றும் ஒரு கமிட்டி போடலாம், புது தலைவர் போட்டாங்கன்னா பொலிட்டிக்கலாக அவங்க ஸ்டாண்டு மாறப்போகுதுன்னு அர்த்தம். வேறு எது நடந்தாலும் அண்ணாமலை மீண்டும் தொடருவார் என்பதுதான் அர்த்தம்.
போக போறதுக்கு முன்னாடி கடைசி மீட்டிங்ல எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப ரொம்ப அதி தீவிரமா அவருக்கு எதிரான ஒரு அட்டாக்கை நடத்திட்டு போயிருந்தாரு. நான் வந்து அடுத்த ஒரு மூணு நாலு மாசத்துக்கு இருக்க மாட்டேன், அவர் இவ்வளவு கருத்துக்களை சொல்லியிருக்காரு, நான் எதுவுமே பேசாம போயிட்டா சரியா இல்லாம இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்றேன்ட்டு அவர் ஒரு கொலை குற்றவாளிங்கிற லெவல்ல பேசிட்டு தற்குறிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டுன்னு பல அதி தீவிரமான விமர்சனத்தை வச்சுட்டு போறாரு.
அது ஒரு எதிர்வினை என்று நான் பார்க்கிறேன். அதிமுக தரப்பிலிருந்து அவரை நோக்கி வீசப்பட்ட கடுமையான சொற்கள், அவச்சொற்கள் அல்லது ரசிக்க முடியாத விமர்சனங்கள், இவற்றையெல்லாம் அவர் நீண்ட காலம் சகித்து கொண்டிருந்தார். அவ்வப்போது ஒன்று ரெண்டு கிண்டல்களோடு அதற்கு எதிர்வினையாற்றினார். ஆனால் இறுதியாக பொறுமை இழந்து காட்டமாக அவர் விமர்சிக்க வேண்டியதற்கு காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்திய சில வார்த்தைகள். அவருக்கு அரசியல் எந்த முதிர்ச்சியும் கிடையாது. வாய வாய் மைக்கை பார்த்தா பேசுவார், வாயை திறந்தாருன்னா பொய், இதெல்லாம் அவர் பயன்படுத்தியது. ஆகவே இவ்வளவும் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் பேசிய பிறகு அதற்கு பிறகும் அவர் பேசாமல் இருப்பார், எதிர்வினையாற்றாமல் இருப்பார் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. இன்னொரு கட்சி இன்னொரு தலைவராக இருந்தால் இன்னும் கூட கடுமையாக பேசியிருக்கக்கூடும். ஆகவே அவர் அந்த அந்த எதிர்வினையை ஆற்றிவிட்டு அவர் புறப்பட்டு போய்விட்டார். அவர் போட்ட போடுல இவங்க இன்னும் மூணு நாள் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. லண்டன் போய் அவர் சேர்ற வரைக்கும் இங்கே பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அது நடந்தது. இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம்னா, அவர் மாறினால் இங்கே மாற்றம் ஏதாவது நடக்கலாம் என்பதுதான் அதிமுகவினுடைய உள்ளே இருக்கக்கூடிய மனநிலை. அப்படியும் மாற வேண்டாம், நமக்கு ஏதாவது டிஎம்கே அலையன்ஸ்லேருந்து கட்சி உடையுதா, அதுக்கு அப்புறம் வெயிட் பண்ணுவோன்றது ஒரு சாராருடைய மனநிலை. இல்லை இல்லை அண்ணாமலையை மாற்றிட்டாங்கன்னா BJP பாமக ஒரு அலையன்ஸ் போட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்ற சிந்தனையும் அதிமுகவுக்குள் ஒரு சாராரிடம் இருக்கிறது. ஆனால் அவர் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு குறைவு.
ஏன் சார் இந்த பொறுப்பு தலைவர் அந்த மாதிரி இது நியமனம் இல்லாம இதனை இதனால எதன் அடிப்படையில குழுன்னு ஒண்ணு நியமிக்கிறாங்க? ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி கோர் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கும்போது இன்னொரு குழு ஏன்?
அது பா எனக்கு அது வியப்பைத்தான் அளித்தது. இந்த குழு என்ன, அந்த நான் சொன்ன அந்த உறுப்பினர் சேர்க்கை வேலை உட்பட கோர் கமிட்டிக்கே கொடுக்கலாம். இல்லை மண்டல தலைவர்கள் இருக்காங்க அவங்க பார்ட்டியில், என்னது கோட்ட பொறுப்பாளர்கள், அந்த கோட்ட பொறுப்பாளர்களிடம் அந்த ஒப்படை பொறுப்பை ஒப்படைக்கலாம். ஆனால் ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் நிர்வாகிகள் சிலர் மாற்றப்பட வேண்டும் என்ற கருத்தோடு இருப்பதாக நான் அறிகிறேன். அதன் காரணமாக அந்த கோட்ட பொறுப்பாளர்களிடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கவில்லையா என்று தெரியவில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் அவர் எதிர்பார்த்த ரிசல்ட் வராத பகுதிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்களை மாற்ற வேண்டும் என்று அண்ணாமலை கருதுவதாக நான் கேள்விப்படுகிறேன். ஆகவே அவர் திரும்பி வந்த பிறகு நிர்வாகிகள் மத்தியில் ஒரு ஷஃபிலிங் இருக்கலாம். அதற்காக இந்த குழுவிடம் அந்த பணி கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்று நான் யூகிக்கிறேன்.
இந்த டெசிஷனை senior leaders, Tamil Nadu B J P senior leaders எப்படி பாக்குறாங்க? தமிழிசை அவர்களோ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களோ
இல்லை, அவர்களுக்கு வருத்தம் இருக்கலாம், தங்களுக்கு அந்த குழுவில் இடம் கிடைக்காததற்கு வருத்தம் இருக்கலாம். முழுக்கவும் ஒரு சீனியர்ஸ் கொண்ட கமிட்டி போட்டுவிட்டு அதன் காரணமாகவும் அதில் யார் ஆத்தரைஸ்டு பர்சன்
கமிட்டியில இடம் கிடைக்காத வருத்தம் வந்திருக்கலாம்னு சொல்றீங்களா? இல்ல வந்து கமிட்டி போட்டதே அவங்களுக்கு வருத்தமா இருந்திருக்கு?
கமிட்டி போட்டதேன்னா அவங்களுக்கு அது message, this that was a message clear, loud and clear.
Okay.
Annamalai தான் will continue continue பண்ணுவாருன்ற மாதிரி.
ம்.
இல்லைன்னா சார் அது அது இவ்வளோ பெரிய விஷயம் பண்ண வேண்டியதில்லை.
ம்.
ராஜா கொஞ்சம் டிசிப்ளின்டு பர்சன் அண்ட் ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன் அண்டு வந்து அண்ணாமலை மாதிரி கிட்டத்தட்ட தேவைப்பட்டால் கொஞ்சம் ஹார்ட் ஹிட்டிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கக்கூடியவர், அதுவும் தேவை என்று நினைக்கிறார்கள்.
பொலிட்டீஷியன்.
இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை மென்மையாக கையாளக்கூடாது என்பதும் அவரது நியமனம் உணர்த்துகிறது. வேற யாராவது போட்டிருந்தா கொஞ்சம் சாஃப்ட் ஸ்போக்கனாக இருப்பாங்க, அப்படி வேண்டான்னு அவங்க நினைத்திருக்கலாம் என்பதும் என்னுடைய பார்வை.
தமிழ்நாடு முதலமைச்சர் முதலீடுகளை ஈர்க்க வெளிநாட்டு பயணம் போயிருக்காரு. இந்த பக்கம் பாஜக தலைவரும் லண்டன் போயிருக்காரு படி படிக்கிறதுக்கு அப்படிங்கிறதே சூழல் சில விமர்சனங்களையும் எதிர்கட்சிகள்லாம் முன்வைக்கிறாங்க.
இல்லை இல்லை அதிமுகவுக்கு கொஞ்சம் கற்பனையெல்லாம் இருக்குது. அவங்க பார்த்து அவங்க சொன்னதாக இன்னும் கொஞ்சம் நகைச்சுவையாக இருந்தது. முதலமைச்சரை லண்டனில் ஒரு லண்டனில் இருக்கக்கூடிய அண்ணாமலை முதலமைச்சரை போய் சந்திக்கிறாரா என்னன்னு தெரியல, ஏதோ மர்மம் இருக்குன்றாங்க. அவர் படிப்புக்கு போயிருக்காரு, லீவு போட்டு அங்கேருந்து அமெரிக்காவுக்கு போவாரா என்னென்ன ஒரு புரிய மாட்டேங்குது. இவர் பிஸ்னஸ் ஈர்க்கிறேன்னு போயிருக்காரு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பயணத்தின் மூலம் புதிய முதலீடுகள் என்ன கிடைக்கப் போகின்றன என்பதை, இல்லை என்ன கிடைத்திருக்கின்றன என்பதை தமிழக அரசு வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். முதலமைச்சர் இங்கே இல்லாத நிலையில் சில கவலைக்குரிய அரசு அரசுக்கு ஒரு பின்னடைவாக இருக்க கருதப்படக்கூடிய சில செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. அது குறித்து இங்கே ரியாக்ட் பண்ணப்படலை.
என்ன சார்?
முதலமைச்சர் இங்கே இருந்திருந்தால் உடனடியாக அதை ரியாக்ட் செய்திருப்பார். சீனியர் மினிஸ்டர் துரைமுருகனும் இல்லை.
சிங்கப்பூர்.
ஆமாம், அவர் சிங்கப்பூர் போயிட்டார், வந்துட்டார். நேற்று வந்து விட்டார் என்று நான் அறிகிறேன். நேற்று வந்து விட்டார் என்று அறிகிறேன். அவரும் இல்லை. ஹைகோர்ட்டில் வந்து the honourable high court came down heavily heavily on the state police. போதைப் பொருள் எவ்வளோ சாதாரணமாக கிடைக்கிறது, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, போலீஸுக்கு தெரியுமா தெரியாதா, கம்பித்துறை போட்டுன்ட்டாங்க. ஸோ இது வந்து முதலமைச்சர் இல்லாத நிலையில் சந்திக்கக்கூடிய ஒரு விமர்சனம் ஏற்கனவே இருந்திருக்கு. இங்கே வந்து அண்மையில் வந்து நம்முடைய பிரதமர் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் வந்து சென்னை வந்துட்டு போயிருக்காரு. மேதக ஆளுநர் சந்தித்திருக்கிறார். வெவ்வேறு காரணங்களுக்காக முக்கிய விஷயங்களுக்காக அவர் சந்தித்திருக்க கூடும் என்று தகவல்கள் வந்திருக்கின்றன. முதல் முறையாக ராஜ்பவனிலிருந்து ஆளுநர் தோவல் சந்திப்பு குறித்த புகைப்படம் வெளி வந்திருக்கு. ஆகவே மாநில காவல்துறை, உளவுத்துறை இதை கூட்டி ஒரு ஆலோசனை நடத்தணும். முதலமைச்சர் இல்லாத நிலையில் அந்த கூட்டம் நடைபெறவில்லை. டிஜிபி அதை செய்திருக்க கூடும், நமக்கு தெரியல. ஆனால் செய்தி குறிப்பு எதுவும் வரல. போலீஸ் குறித்து ஹைகோர்ட்டில் வந்தது என்பது அரசாங்கத்துக்கு ஒரு இழுக்கு என்று நான் பார்க்கிறேன். இது ஒரு பக்கம். அதே மாதிரி கார் ரேஸுக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொன்னதும் எனக்கு நிச்சயமாக வியப்பு அளித்தது.
அதுல என்ன சார், அது ரொம்ப வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்க.
அது இல்லை, நான் நான் என்ன கேட்குறேன்னா, வெளிநாட்டில் நடக்குதுன்னா அதெல்லாம் வேற.
அது ஒரு
இங்கே அந்த அளவுக்கு சொஃபிஸ்டிகேட்டடாக நகரம் இருக்கா? இதை நடத்துனதுனால உங்களுக்கு முதலீடு வந்துருமா?
இல்ல இதுல நடத்துற நட நல்லா வெற்றிகரமா நடத்தி முடிக்க முடியலன்னா நீங்க வந்து அதுக்கேத்த மாதிரி நகரம் இருக்கான்னு கேட்கலாம்.
இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு சார்.
எவ்வளவு வெற்றிகரமா முடிச்சிருக்காங்க.
இருங்காட்டுக்கோட்டைன்னு ஒரு இடம் அதுக்குன்னு வச்சிருக்கீங்க. எதுக்கு நகரத்தின் மையப்பகுதியில் நடத்தணும்? யாரை திருப்திப்படுத்துவதற்கு இதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது? இது இந்த இந்த நிகழ்ச்சியின் மூலம் வந்த வருவாய் என்ன, அல்லது யார் அதனுடைய செலவு, யாருக்கு வருவாய் வந்தது, எவ்வளவு வந்தது, ஒரு வெள்ளை அறிக்கை அரசாங்கம் வெளியிடணும். நகரம் நரகமாக இருக்கிறது, மாநகரம்.
எங்கேயாவது ஒரு தெருவாவது இன்டீரியர் ஸ்ட்ரீட்டில் ஒரு தெருவாவது நல்லா இருக்கா? அதே மாதிரி மழைநீர் வடிகால் பணிகளை முழுக்க முடிச்சிட்டாங்களா? போன மழையில் மெட்ராஸ் நாறி போச்சு. இந்த மழை இப்போ சீசன் வரப்போகுது, அடுத்த அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வரப்போகுது. எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்களா? சரி பண்ணிட்டோம், அதனால தான் இதை நடத்தணும்னு சொல்ல முடியுமா குறைந்தபட்சம்? இல்லை, அதுக்காக இதை வெயிட் பண்ண முடியாது, இது நடத்தி தான் ஆகணும்னா நீங்கள் போய் அங்கே நடத்திங்க. சிட்டியினுடைய அவுட்ஸ்கர்ட்ஸில் அதுக்கான இடம் இருக்குது, அதுக்குன்னே இடம் உருவாக்கி வச்சிருக்கு. சோழவரம் இருக்குது. எங்கேயாவது போகிறத விட்டு இங்கேயே இருக்கிற உயிரை வாங்கிட்டு எதுக்கு பண்ணாங்க? ஆகவே
யாருக்காவது அதுல இடையூறுன்னு ஏதாவது சொன்னாங்களா?
நிறைய பேருக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கு, நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு சார். நீங்களை செய்திகளை பார்க்கவே இல்லையா?
ம்.
ஒரு மணி நேரத்தில் ப போய் சேர வேண்டிய இடத்துக்கு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆனதாக வந்திருக்கு, செய்திகளில் வந்திருக்கு. ஆகவே இது தேவையில்லாத விஷயம். நிர்வாகத்தை வந்து இங்கே வந்து யார் ஒருங்கிணைச்சு நடத்துகிறாங்க? நார்மலாக வந்து அது சாதாரணமாக ஏதாவது நடைபெறும். மாண்புமிகு உதயநிதி அவர்கள் சில ஆலோசனை கூட்டங்களை திமுக சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய துறை சார்ந்த பணிகளில் கவனம் செலுத்துகிறார். நான் அதை இல்லைன்னு சொல்லவில்லை. பொதுவாக இம்மாதிரியான சமீபத்திய பின்னடைவுகள் குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டும், அதை மக்கள் கண்ணோட்டத்தோடு அணுக வேண்டும் என்று நான் முதலமைச்சரை கேட்கிறேன்.
என்ன செய்ய போறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.